உங்களை நோக்கி யாராவது உனக்கு ஒன்னும் தெரியல என்று கையை விரித்தால் உடனே உங்கள் மனதை குப்பையாக கருதாதீர்கள். உலகின் மிக வேகமாக வளர்ச்சியடைந்த நாடுகளில் ஒன்றான ஜப்பானிடம் ஒரு பாடம் இருக்கிறது. அதுதான், தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். அந்த பாடத்தை ஒரு சிறிய ஆழமான ஜப்பானிய கதையின் மூலம் பார்க்கலாம். ஜப்பானிய பண்பாட்டில் ஒரு சொல் உள்ளது, இச்சிகோ இச்சியி. இதன் பொருள் என்னவென்றால், இந்த தருணம் ஒரே ஒரு முறைதான் வரும் என்பதாகும். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் மீண்டும் வராத ஒரு பொக்கிஷம். உங்களை ஒதுக்குபவர் இன்று சொல்வதை ஒரு நிரந்தர தீர்ப்பாக எடுத்துக்கொள்ளாமல், உங்கள் திறமையை நிரூபிக்க கிடைத்த இந்த ஒரே ஒரு வாய்ப்பு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இச்சிகோ இச்சியி மற்றும் சுமிட்டோமோ செப்பு நிறுவனம். ஜப்பானில் புகழ்பெற்ற சுமிட்டோமோ செப்பு நிறுவனம் ஒரு காலத்தில் மிகப்பெரும் சவாலை சந்தித்தது. செம்பை தயாரிக்கும் போது அதிலிருந்து வெளியேறும் நச்சுக்காற்று சுற்றியுள்ள விவசாய நிலங்களையும் காடுகளையும் அழித்தது. மக்கள் அவர்களை வெறுத்தனர், ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தனர். ஊரே அவர்களிடம், உங்களுக்கு செப்பு தயாரிக்க மட்டும்தான் தெரியும், சுற்றியுள்ள மக்களின் கஷ்டம் பற்றி ஒன்னும் தெரியல என்று குற்றம் சாட்டியது. பெரும்பாலான நிறுவனங்கள் இப்படிப்பட்ட சூழலில் ஆலையை மூடிவிட்டு சென்றுவிடும். ஆனால் சுமிட்டோமோ நிறுவனம் ஜப்பானிய பண்பாட்டின்படி சிந்தித்தது. 1. தோல்வியை ஒப்புக்கொள்வது. அவர்கள் மக்களை எதிர்த்து பேசவில்லை, தங்கள் தவறுகளை ஒப்புக்கொண்டார்கள். 2. புதிய தீர்வை தேடுவது. எங்களால் செப்பை தயாரிக்காமல் இருக்க முடியாது, ஆனால் எங்களால் மாசுபடுத்துவதை தடுக்க முடியும் என்று முடிவெடுத்தார்கள். 3. விடாமுயற்சி. அடுத்த 40 ஆண்டுகளுக்கு அவர்கள் தங்கள் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி அந்த நச்சுப்புகையை முற்றிலும் நீக்கும் வழியை கண்டுபிடிக்கும் வரை ஒவ்வொரு நாளும் சிறிய அளவில் மாற்றங்களை செய்தார்கள். 40 வருட கடுமையான முயற்சிக்குப் பிறகு சுமிட்டோமோ நிறுவனம் உலகிலேயே மாசு ஏற்படுத்தாத செப்பு உருக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்தது. அந்த பகுதி இன்று மீண்டும் பசுமையான காடுகளாகவும் செழிப்பான விவசாய நிலங்களாகவும் மாறியுள்ளது. இன்று அந்த நிறுவனம் வெறும் செப்பு உருக்குவதோடு மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் தொழில்நுட்பங்களை உருவாக்குவதில் உலகுக்கு வழிகாட்டியாக உள்ளது. உங்களை ஒதுக்குபவர்களுக்கு உங்கள் செயல் மூலம் பதிலடியுங்கள். இந்த கதை உங்களுக்கு சொல்வது இதுதான். உங்களை ஒதுக்குபவர்கள் உங்கள் முழு திறமையும் பார்க்கவில்லை. அவர்கள் பார்ப்பது இன்றைய உங்களை மட்டும்தான். உனக்கு ஒன்னும் தெரியல என்ற வார்த்தையை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். நான் கற்றுக்கொண்டு சாதித்து காட்டுவேன் என்று உங்கள் மனம் ஒரு முடிவெடுக்கட்டும். ஜப்பானியர்களைப் போல ஒரே இரவில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்காமல் தினமும் சிறிய அளவில் உழைப்பை தொடருங்கள். அவர்கள் உங்களை ஒதுக்கும்போது நீங்கள் அமைதியாக சிரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது அவர்கள் உங்கள் வெற்றிக்கதைக்கான முதல் பக்கத்தை எழுதிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. இந்த உத்தி உங்களை உடனடியாக பெரிய ஆளாக காட்டாமல் உங்கள் உழைப்பு மற்றும் விளைவுகளின் மூலம் நிரூபிக்க உதவும். வெற்றிக்கான செயல் திட்டங்கள். உழைப்பால் பதிலடியுங்கள். இந்த திட்டத்தை 3 முக்கிய ஜப்பானிய தத்துவங்களின் கீழ் பிரிக்கலாம். 1. தொடர்ச்சியான சிறிய முன்னேற்றம். உங்களுக்கு ஒன்னும் தெரியல என்று சொல்பவர் முன் ஒரே நாளில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முயற்சி செய்யாதீர்கள். சிறிய ஆனால் நிரந்தரமான முன்னேற்றங்களே உங்கள் அடித்தளத்தை வலுப்படுத்தும்.
தினசரி 1% விதி. நீங்கள் வேலை செய்யும் துறையில் தினமும் குறைந்தபட்சம் 1% புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அல்லது உங்கள் வேலையை 1% மேம்படுத்துங்கள். உதாரணம், தினமும் 15 நிமிடங்கள் உங்கள் துறையை பற்றிய ஒரு கட்டுரை படித்தல், ஒரு புதிய மென்பொருள் ஷார்ட்கட்டை கற்றுக்கொள்ளுதல். சூழலை சுத்தம் செய்தல். உங்கள் பணியிடத்தை அல்லது உங்கள் டிஜிட்டல் கோப்புகளை சீரமைத்து வையுங்கள். ஒரு ஒழுங்கான சூழல் உங்கள் சிந்தனையை தெளிவாக்கும். இதன் மூலம் வேலையை தேடி அலையும் நேரம் குறைந்து விளைவுகள் அதிகரிக்கும். உங்களால் மட்டுமே முடிந்ததை செய்யுங்கள். உங்களை ஒதுக்கும் நபர் உங்களால் செய்ய முடியாது என்று நினைக்கும் ஒரு சிறிய சவாலான வேலையை எடுத்து அதை வெற்றிகரமாக முடிக்க ஒரு வார காலக்கெடு நிர்ணயிக்கும் செய்யுங்கள். டேஷ் உங்கள் வாழ்வின் நோக்கம். உங்கள் வேலைக்கும் வாழ்க்கைக்கும் இடையேயான நோக்கத்தை கண்டறிதல். நீங்கள் ஏன் இந்த காரியத்தை செய்கிறீர்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் வெளிப்புற விமர்சனங்கள் உங்களை பாதிக்காது. உங்கள் பலத்தை கண்டறிதல். உங்கள் துறையில் நீங்கள் இயற்கையாகவே சிறப்பாக செய்யும் அல்லது எளிதாக கற்றுக்கொள்ளும் 3 விஷயங்களை பட்டியலிடுங்கள். இதுதான் உங்கள் இக்கிபாயின் ஒரு பகுதி. நோக்கத்தை எழுதுக. நான் இதை செய்வதன் நோக்கம் என்னவென்றால் என்று தொடங்கி ஒரு வாக்கியம் எழுதுங்கள். உதாரணம், நான் செய்யும் இந்த திட்டம் எங்கள் வாடிக்கையாளர்களின் நேரத்தை வாரத்திற்கு 2 மணி நேரம் சேமிக்கும். இந்த நோக்கம் உங்களை விமர்சிப்பவர்களை விட முக்கியமானது. திசை நிர்ணயிக்கும் மேலாண்மை. பெரும்பாலோரும் கண்மூடித்தனமாக உழைப்பார்கள். ஆனால் ஜப்பானிய உத்தியில் பாதை விலகாமல் முன்னேறுதல் மிக முக்கியம். செயல் திட்டம். டேஷ் 3 மாத இலக்கு. அடுத்த 3 மாதங்களுக்குள் நீங்கள் அடைய விரும்பும் ஒரே ஒரு முக்கிய இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களின் பாதை. உதாரணம், இந்த காலத்திற்குள் நான் இந்த முக்கிய சான்றிதழை பெற வேண்டும் அல்லது இந்த திட்டத்தை நான் வழிநடத்தி 10% லாபத்தை அதிகரிக்க வேண்டும். புள்ளி விவரங்கள் பேசட்டும். உங்கள் வேலையின் விளைவுகளை அளவிடுங்கள். யாரும் உங்களை வாயால் விமர்சிக்கும்போது உங்கள் புள்ளி விவரங்கள், அதாவது டேட்டா மெட்ரிக்ஸ் பேசட்டும். உதாரணம், நீங்கள் எவ்வளவு வேலைகளை செய்து முடித்தீர்கள், எத்தனை வாடிக்கையாளர்களை சந்தித்தீர்கள், எத்தனை தவறுகளை குறைத்தீர்கள். ஒரு ஒளிபெட்டு பெட்டி. ஞாபகம் கொள்ளுங்கள், உங்களை ஒதுக்கியவர்களுடன் நீங்கள் வாக்குவாதம் செய்ய தேவையில்லை. நீங்கள் தொடர்ந்து முன்னேறும்போது உங்கள் வெற்றியின் வெளிச்சம் தானாகவே அவர்கள் கண்களை கூச செய்யும்.